தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களும் பிரிவதாக அறிவித்த பிறகு முதல் முறையாக தலைவர் Rajinikanth அவர்கள் அவங்க ரெண்டு பேருடைய புகைப்படத்தையும் பகிர்ந்து ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை ஏற்கனவே தனுஷ் அவர்களும் பகிர்ந்து ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருந்தார். இப்போது தலைவரும் இந்த புகைப்படத்தை பகிர்ந்து யாத்ரா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னுடைய அன்புள்ள பேரன் முதல் மைல்கல்லை கடந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தலைவர் யாத்ராவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. யாத்ராவோட பட்டமளிப்பு விழாவில் தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களும் சேர்ந்தே பங்கேற்றிருக்காங்க. அப்போது யாத்ரா அவங்க ரெண்டு பேர் கூடயுமே புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாக்கள்லேயே வைரல் ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே கூட ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனில் இதே போல தான் தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. ஸோ தன்னோட பிள்ளைங்களுக்காக அப்படின்னு வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்க. அதை அடிக்கடி பார்க்க முடியுது.